என்ன தமிழர் தமிழர் பேசிட்டு இருக்கீங்க? தமிழர் நாம் தமிழர்னா இங்க ஒரு பருப்பு வேகாது, வாழ் தான். நாங்க யார் தெரியுமில? விஜயநகர வாரிசு. நாங்க வாள் எடுத்தோம்னா அவ்வளவுதான், மீண்டும் விஜயநகர ஆட்சி நிறுவனமா இங்க என்ன நிறுவனமா சொல்லுங்க அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழ் கட்சிக்காரர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி தடை பண்ணணும் அப்படின்னும் தமிழருக்கு எதிரான விரோதமான கருத்தையும் ஒரு நபர் வந்து பேசியிருந்தான். ஒரு தெலுங்கு பேசியிருந்தான், ஒரு தெலுங்கு பையன். ம் இந்த தெலுங்கு பையனை பத்தி நான் பேசியிருந்தேங்க ரெண்டு நாள் முன்னாடி. அந்த தெலுங்கு பையன் என்னை வந்து விவாதத்துக்கு கூப்பிட்றான். எதுக்கு? இவர் வந்து பேசி கிழிச்சிட்டார்ல, அதுக்கு நம்ம இவர் நான் கூப்பிட்டு உட்கார வச்சு தென்னகத்துல இவர் விவாதம் பண்ணி அவர் என்ன பதில் சொல்ல போறாப்புல, விளக்கம் கொடுக்க போறாப்புல. ஏன்னா நம்ம காணொலி வெளியிட்டோம், எனக்கு தெரிஞ்சு நான் தான் முதல்ல போட்டேன். அதாவது எல்லாரும் பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க யூடியூப் தளத்துல வந்து நம்ம முதல்ல போட்டுட்டோம். அப்புறம் தமிழ் தேசியர்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர் அப்படி இப்படின்னு எல்லாரும் எடுத்து பெரிய அளவுக்கு பகிர்ந்து இன்னைக்கு போட்டு அவனை வந்து பொல பொலன்னு பொழந்திருக்காங்க. பொல அடிச்சு நேரில் போய் அடிக்கலைங்க, இணையதளத்தில் அவனுக்கு எதிரான கண்டனங்களை கடுமையாக தமிழர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இதற்கு அவன் வந்து பார்த்துட்டு ஐயோ நம்ம ஓவரா எல்லாமே பேசிட்டோமோ, நம்ம இதை இது எது எடுத்து பரப்ப மாட்டேன்னு நினைச்சோம், ஆனா இந்த அளவுக்கு எடுத்து பரப்பி நம்மளை போட்டு புழக்கிறாங்களே அப்படிங்கிறத உள்வாங்கி கொண்ட இவன் நம்ம கூட விவாதம் பண்ணி நம்மளை ஜெயிச்சு நான் வந்து தமிழர்களுக்கு எதிரானவன் கிடையாதுங்க, என் மீது யாரும் இவங்க கோவப்பட வேணாம் அப்படின்ற மாதிரி நிறுவர் ஆகலாம். விவாதத்துக்கு கூப்பிட்றாங்க என்னைய. நம்ம போட்ட அந்த வீடியோல ரெண்டு நாள் முன்னாடி நம்ம பதிவிட்ட அந்த காணொலியில கமெண்ட்ல வந்து சொல்லியிருக்கான், வாங்க விவாதம் பண்ணுவோம் அப்படின்னு. இன்னும் சில விஷயங்களை சொல்லியிருக்கான். என்னென்ன சொல்லியிருக்கான், இவன் கூட விவாதம் பண்ணலாமா, என்னென்ன எப்படி பண்ணலாம், என்ன நேரத்தில் பண்ணலாம், இந்த மாதிரி சில விஷயங்களை பத்தி நம்ம விரிவா பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு உறவுகளே. நம்ம மேல கடுப்பா இருக்கக்கூடியவர்கள், வெறியா இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்றீங்க, லைக்கை போட்டு ஹைப்பை கொடுத்துட்டு, ஏன்னா கடுப்பா இருக்கல உன்னை மாதிரி எத்தனை பேர் கடுப்பா இருக்குன்னு தெரியணும்ல, அப்ப ஹைப்பை கொடுத்தா தானே எல்லாருக்கும் போய் சேரும். லைக்கு ஹைப்பை கொடு, கமெண்ட்டை போடு, முடிஞ்சா கமெண்ட்ல திட்டு, ஏதா இந்த ஏற்கனவே வீடியோ போட்டு கதறிட்டு திருப்பி நம்ம போட்டு அடிச்சதுக்கப்புறம் நம்ம கமெண்ட்ல வந்து கதறினா இந்த பையன் இருக்கான்ல தெலுங்கு பையன், நீ முடிஞ்சா கமெண்ட் பண்ணு, இல்லையா நீனே ஒரு வீடியோ பேசு அப்படின்னு ஆரம்பத்திலே ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு காணொலிக்குள்ள போலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இவன் வந்து நம்ம போட்ட காணொலி கீழே வந்து கமெண்ட்ல விவாதம் பண்ணுவோம் வா, ஓ ஸ்டூடியோக்கு வரேன் அப்படிங்கிறான். ஸ்டூடியோ வந்து ஏதாச்சும் விவாதம் பண்ண போறேன் சொல்லு, நீ நீ என்னென்ன பேசியிருந்த? நாங்க வந்து தமிழ்நாட்டுல எவ்வளவு வஞ்சிக்க போறோம் தெரியுமா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரும் தெலுங்கர்கள் அழிந்து போக வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருந்தேன். அப்படி நினைச்சவா பதிவும் போடுற, எங்களை அழிக்க அழிக்கிற வேலையை பாக்குறீங்க, எங்களுக்கு எதிராக செயல்படுறீங்க, தெலுங்கருக்கு. நாங்க எங்கடா தெலுங்கர்களுக்கு எதிராக செயல்பட்டோம்? நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய, அதாவது நாம் தமிழர் கட்சி முகமும் போட்டுட்டு நீங்க உங்களுடைய அல்ல கையில வேணா அப்படி எழுதக்கூடாது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பேச்சாளர்கள், இப்ப யூடியூப்ல பேசக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்ல பேச்சாளராக இருக்கட்டும், இல்ல அதிகாரப்பூர்வ பொறுப்பாளராக இருக்கட்டும், யாராவது ஒருவர் தெலுங்கர்களுக்கு எதிரான பரப்புரை எதுவும் செய்யணுமா? தெலுங்கரை ஓட விட்டுறணும், ஊர்ல இருக்கக்கூடாது, அவங்க ஓடுங்க, ஆந்திரா ஓடுங்க, தெலுங்கானாக்கு ஓடுங்கன்னு சொல்ற எதுவும் பேசிட்டு இருக்குமா?
நாங்க பேசுறது முழுக்க முழுக்க தெலுங்கு ஆதிக்க மண்ணில் இருக்கக்கூடிய அந்த சாதி வெறி கும்பலுக்கு எதிராகத்தான். எப்படி பேசுறோம்? அதுவும் தமிழர்களை அடிக்கும் போது தெலுங்கு போய் அடிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்றோம். இவ்வளவுதான். நாங்களா போய் எவன்ட்ட உங்களுக்கு கிடையாது. நாம் தமிழ் கட்சியிலே பல தெலுங்குகள் இருக்காங்க, அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது தெலுங்கு சமூகத்திற்கு எதிராக எதிராக இவங்க பேசிட்டு இருக்காங்கன்னா எங்கடா பேசணும்? ஏன்டா அப்பட்டமான பொய்ய சொல்ற? சோத்த திங்கன்னா சோத்த விட்டு வேற இருந்துக்கிறியடா. ஆண்மகனா இருந்தா உண்மையை சொல்லி பேசுறான் மயிறு, உண்மையை சொல்றானே. எங்க நான் எவனுக்கு எதிராக பேசணும்? எங்க தெலுங்குக்கு எங்க எதிராக பேசிட்டு இருக்கான்? அங்க இருந்து வந்து இங்க உட்காந்துட்டு நாங்க ஆளுவோம், எங்களுக்கு எப்படி நான் ஆட்சி உரிமை இல்லம்ப நீங்க பேசுவ. ஆந்திரா இருக்கு, தெலுங்கானா இருக்கு, அங்க போய் ஆள்றா. அங்க வந்து தமிழர் ஆளு நாங்க எங்களை சொ நாங்க சொன்னோம்னா நீ எங்களை கழி கழுவி கழுவி ஊத்து. ஆந்திராவிலையும் தெலுங்கானாலையும் நாங்க ஆளணும், தெலுங்கு நிலத்தை தமிழர் ஆளக்கூடாதா அப்படி ஏதாவது ஒரு தமிழ் தேசியர் பேசிப்போமா? அப்படி கே அப்படி பேசுனோம்னா நீ அப்ப நீ கழுவி கழுவி ஊத்து, நீ நாங்க ஏத்துக்கிறோம். ஏன்னா எங்க தாய் நிலம்டா, ஒரு தாய் நிலத்தை பறி கொடுத்துட்டோம் பக்கத்துல. இப்ப ஒரு தாய் நிலம் தான் இருக்கு. இந்த தாய் நிலத்தை நாங்க ஆட்சி செய்யணும்னு சொல்றதுல எப்படா தப்பா வரும்? உங்களுக்கு நாம் தமிழ் கட்சியில இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது, புரியுதா? தெலுங்கர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. தெலுங்கு பேச்சாளர்கள் இருக்காங்க, தெலுங்கை தாய்மொழியை கொண்ட பல பொறுப்பாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் நாங்க யாருன்னு. என்ன வன்மத்தை பரப்புற நீ? என்ன வன்மத்தை பரப்புற? விவாதத்துக்கு கூப்பிடுற நீ என்ன மயிருக்கு? நீ யாரு முதல்ல நீ வா. நான் நாம் தமிழ் கட்சியுடைய தமிழ்நாட்டுல மூன்றாவது ஒரு பெரிய கட்சியுடைய, அதாவது அபிஷியலா அன்அபிஷியலா கிடையாது தம்பி, சும்மா போறவங்க நாங்க எத்தனை கோடி தொண்டர் இருக்கு அப்படி இல்ல. தேர்தலில் வாக்கு வாங்கி திமுக அதிமுக பிறகு தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற்ற தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியோட பொறுப்பாளர் நான், மாநில பொறுப்பாளர், நாம் தமிழ் கட்சியுடைய மாநில இளைஞர் பாசறை பொறுப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள்லாம் கையெழுத்து போட்டு பொறுப்பாளர் நானு. நீ யார்? இங்கே ஒரு லெட்டர் பேட் கட்சி வச்சுக்கூடியவன், உன்னை எதுக்கு யூஸ் பண்ண தெரியுமா? வீடியோல பலர் சொன்னாங்க, என்ன இவங்களாம் பேசி பெரிய ஆளாக்குறீங்க, பெரிய ஆளாக்குற இவனை வந்து இது மாதிரி பேசியிருக்கானா, இவன் பேசுறது எடுத்து நம்ம ஆள்கிட்ட காமிச்சு, டேய் இவன் எவ்வளவு இன உணர்வோட பேசுறான் பாடுறா, தெலுங்குங்கிறான் பாடுறா, எங்கள் திராவிடன் என்று சொல்லாதீங்க, தெலுங்கன் என்று சொல்லுங்கள் எப்படின்னு எவ்வளவு உண இன உணர்வோட பேசிட்டு இருக்கான். நம்மளெல்லாம் சாதியா பிரிஞ்சிருக்க கூடாதா தம்பிகளா, மதமா பிரிஞ்சிருக்க கூடாதா தம்பிகளா, நாம் தமிழராக நிமிர வேண்டும் என்றா அப்படின்னு சொல்லி உன்னுடைய வீடியோ எடுத்து போட்டு நான் ஒரு ஒரு பகடக்காயை தான் உன் வீடியோ பயன்படுத்திட்டு இருக்கேன். ஓ, அது தெரியாம உன்னை பெரிய ஆளாக்குறேன்னு நினைக்கிறியா நீ? முதல்ல என்ன விவாதம் பண்றதுக்கு ஒரு தகுதியை வளர்த்துட்டு வா. இன்னொன்னு, எந்த விவாதம் பண்ணணும் நீ? நான் உனக்கு விவாதம் கூப்பிட்டேன், நீ என்ன தலைப்பாடா பேசுற? நீ பேசுறது ஃபுல்லா வன்மமும் பொய் எழுதி விட்டு இருக்க. உனக்கு திராணி இருந்தா ஓச்ச ஆள் நான் பேசுறா, நீ பேசுனா உனக்கு நான் பதில் சொல்றேன். என்ன மயிருக்கு விவாதம் பண்ணணும்? உன்ன என்ன சொல்ற? திராவிடத்தை சீமான் எதிர்க்கிறார். ஆமா எதிர்க்கிறோம். திராவிடம் என்பது தெலுங்குறது தானே, தெலுங்குறது தானே? ஆமா ஒத்துக்கிற, நீ ஒத்துக்க, தெலுங்குறது தான். ஆமா தெலுங்குறது தான். எங்களுடைய ஆட்சியை எதிர்க்கிற என்ன மயிருக்கு இங்க ஆட்சி? உங்க ஆட்சி என்ன மயிருக்கு உங்க ஆட்சி? தெலுங்கு ஆட்சி எதிர்க்கிறா தமிழ்நாட்டுல? எதிர்ப்போம்டா. நான் திருப்பி கேட்டேன்ல, ஆண்மை இருந்தா அதுக்கு பதில் சொல்லு. விவாதம் பண்ணணும் என்ன மயிருக்கு? உன் ஏன் என்ன தலைப்பு விவாதம் பண்ண போற?
நீ என்ன முதல்ல என்ன செய்யறது தெரியுமா? குறைஞ்சபட்சம் விவாதம் தாராளம் பண்ணலாம். ஒரு நல்ல தலைப்பை சொல்லு. தமிழ்நாட்டை தெலுங்கர் ஆளக்கூடாதா? அதான் என்னுடைய கேள்வி. ஆளக்கூடாது. முடிஞ்சா அந்த தலைப்புல விவாதம் பண்ண போறோம், thennagam விஷ்ணுவோட விவாதம் பண்ண போறோம் அப்படின்னு திமுகவுல இன்னைக்கு இருக்கக்கூடிய தகுதியில திமுகவுடைய பொறுப்பாளர்கிட்ட, மேல்மட்ட பொறுப்பாளர்கிட்ட ஒரு லெட்டர் பேட் வாங்கிட்டு வா. நானும் நாம் தமிழ்ச்சியில வந்து அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட கேட்டு, அண்ணே இந்த மாதிரி திமு திமுக வந்து ஒருத்தர் வராப்பனே, தமிழ்நாட்டை தெலுங்கர் ஆளக்கூடாதாங்கிற தலைப்பில் பேசுறோமே, நான் கடிதம் கையெழுத்து வாங்கிட்டு வரேன். நான் கட்சியுடைய பொறுப்பாளர், நான் கையெழுத்து வாங்கிட்டு வரேன். நீ யாரு? வாங்கிட்டு வா, தாராளம் பண்ணுவோம். I'm waiting, I'm waiting. தமிழ்நாட்டை தெலுங்கர் ஆளக்கூடாதான்னு கேட்டில, ஆளக்கூடாதுன்னு நான் சொல்றேன், ஆளலாம் நீ சொல்றீல, வா தெலுங்கர் ஆளக்கூடாதான்னு தலைப்பிலே விவாதம் பண்ணுவோம். பண்ணுவோமா? தமிழ்நாட்டில் தெலுங்கர் ஆட்சி தான் நடக்குது, எங்களுக்கு எதிராக சீமான் பேசாதுங்கிறீங்களா? ஆமா, உங்களுக்கு எதிராக தான் பேசுறோம். எப்படி எதிராக பேசுறோம்? உங்களுக்கு ஒட்டுமொத்த தெலுங்கு இருக்குல்ல, தெலுங்கிற்கான பங்கீடு கொடுக்கப்படுகிறது. ஆதிக்க வெறி இருக்குல்ல, தமிழ்நாட்டை நம்ம தான் சுரண்டி திங்கன்னு நினைக்கிறீங்கடா. அந்த ஆதிக்கத்திற்கு எதிராக என்றைக்கு நாங்க இருப்போம்டா, என்றைக்கு நாங்க இருப்போம். நீ கையெழுத்து வேண்டாம், யார்ட்டா போய் துணை முதலமைச்சர்கிட்டயோ இல்லை முதலமைச்சர்கிட்டயோ இல்லை திமுகவுடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்கிட்டயோ கையெழுத்து வாங்கிட்டு நான் வந்து பார்ப்பா திமுக சார்பாக நீ, ஏன்னா நான் விவாதம் பண்ணும்போது நீ யாருன்னு பண்ணும்ல, அட்ரஸ் இல்லாத விவாதம் பண்ண முடியாது. I waiting, நான் தயாரா இருக்கேன். செம்ம எனக்கு ரொம்ப பிடிச்ச கண்டென்ட்டுப்பா, செம்ம கண்டென்ட். தமிழ்நாட்டை தெலுங்கு ஆளக்கூடாது அப்படிங்கிற தலைப்புக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தலைப்பு, வச்சு செய்யலாம், ஒன்னா பூந்து விளையாடலாம். இதெல்லாம் இந்த விவாதம் பண்ணினா என்னுடைய மதிப்பு வேற மாதிரி போயிடும். ஏன்னா உன்னை போட்டு கும்முற கும்பல விவாத ரீதியா சொல்லி விவாத ரீதியா கும்முற கும்பல இங்க பல தமிழர்களுக்கு புரிதல் வரும். அதுக்காகவே உன்னோட விவாதம் பண்ண ரொம்ப காத்திருக்கேன். என்ன செய்யறது தெரியுமா? நீ என்ன சரி, உங்க பொறுப்பாளர் இருக்காங்களே, ஏதோ ஒரு அமைச்சர் மாதிரிட்டையோ திமுகவுடைய அதிகாரப்பூர்வ பொறுப்பாளர் செய்தி தொடர்பாளர்கிட்டயோ அந்த கையெழுத்து வாங்கிட்டு விவாதம் பண்ண போறேன்ட்டு வா. திராவிடமா தமிழ் தேசியமா நீ சொல்றீல, நாங்க இந்த ஆளுங்க இந்த கடப்பை வச்சு சீமான இது பண்ணிடுவோம் அப்படின்னு வா பாத்துருவோம். ஏண்டா எங்கேயோ இருந்து இங்க வந்துகிட்டு குடி பிறந்துட்டீங்கன்னா நீங்க இன்னைக்கு வடக்கர்கள் வராங்க அப்படின்னா, வட இந்தியர்கள் வராங்கன்னா, நீங்கள் அது கூட இரநூறு வருஷம் முன்னாடி வந்தவங்கடா. நாங்க அந்த மண்ணில் பூர்வ கூட வாழக்கூடியவர்கள். உனக்கே நீங்க வந்துட்டு இந்த பேச்சு பேசுறேன்னா, இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே வளர்ந்து இந்த மரபணு மாறாம இருக்கக்கூடிய எங்களுக்கு எவ்வளவு இருக்கும் ஏண்டா திமிர் பேச்சு. வெயிட்டிங், தயவு செஞ்சு இது மட்டும் வா, விவாதம் பண்ணிக்கிறோம். அதுக்கு அதுக்கப்புறம் என்னென்ன பதிவு போட்டிருக்காங்கிறத நான் வாட்சி கட்டிடுறேங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். எங்களை அடித்து எதிரியாய் உருவாக்கி குழப்பு குழப்புவா ஓ உங்க சாரி, தெலுங்குனுக்கு தமிழ் ஒழுங்கா தெரியாதோ, குழப்பம் நடத்துன்னு அதை சொல்ல வர நினைக்கிறேன். எங்களை அடித்து எதிரியாய் உருவாக்கி குழப்பம் நடத்தும் கேவலமான கட்சி தான் உங்கள் naam tamilar katchi. தெலுங்கர்களை ஒரு இடத்துலயாச்சும் நாங்கள் போய் அடிச்சிருக்கோம்னு சொல்றா நீ. தமிழ் தேசியர்கள், நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு கட்சி, இது சார்ந்த இது தொடர்பு இல்லாத தமிழ் தேசிய அமைப்புகள் இருக்காங்க, தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் இருக்காங்க. தமிழ் தேசியம் பேசக்கூடிய அடையாளம் தெரிஞ்ச நபர் யாராவது ஒரு தெலுங்குல போய் அடிச்சோம், இங்கேருந்து ஓடு ஆந்திரா ஓடுன்னு சொன்னோம் சொல்லு, அப்ப என்ன மயிருக்கு பொய் பரப்புற? பொய் பரப்பக்கூடிய அவதூறு பரப்பக்கூடிய எச்ச நாயினி என்னடா பொய் பரப்பிட்டு கமெண்ட் போடுறியடா? கமெண்ட்ல உண்மை எழுதணுமா இல்லையா? எங்க அடிச்சோம்? எங்கடா தெலுங்கு அடிச்சோம்? எங்க அடிச்சோம்? ஆந்திர காட்டு கூட மரம் வெட்ட போறான்ட்டு உங்காலாண்டா சுட்டு போட்டாங்க தமிழர்களை.
உங்களால சுட்டு போட்டாங்க. நாங்க எங்கடா கொன்னோம்? கொலகார பாவி அங்க இருக்கா போய் கேளு. தமிழர்ல என்ன மரம் வெட்ட தானே வந்தான், புடிச்சு கைது பண்ணலாம், ஃபைனை போடலாம், சிறைப்படுத்தலாம். ஏன்னா மரம் வெட்ட வந்தான்ட்டுக்காண்டி அடிச்சு அவனை ட்ரெஸ்ஸை காட்டி அடிக்க விட்டு, ஃபாரஸ்ட் ஆபீசரை விட்டு அடிக்க விட்டு கொன்னீடா அயோக்கிய நாய்களான்னு அங்கே போய் கேளு. யாரு தமிழர் அடிச்சு கொண்டான்னு போய் கேளு. ஆந்திரா டோல்கேட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி மூணு அந்த காலகட்டத்துல சட்டக்கல்லூரி, தமிழ்நாட்டை சேர்ந்த சட்டக்கல்லூரி மாணவர்கள் வச்சு அடிச்சாங்க. இது போல தமிழ்நாட்டுல எவன்டா அடிச்சோம்? எவனை சொல்லு, நீ காட்டு. சட்டக்கல்லூரி மாணவர்கள் வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட் போட்டிருக்கான். சட்டக்கல்லூரி டிஎன் நம்பர் போட்டு வந்து எல்லாத்தையும் அடிச்சாங்க. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட நபர்களை ஆந்திராக்காரங்க அடிச்சாங்க. உங்க வகைரா போய் கேளு அங்கே போய். அப்புறம் அடி வாங்க எல்லா இடத்துலையும் அடி வாங்குறதா நம்ம விட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இங்க ஆட்சி நம்ம ஆட்சி இல்லை. இவங்களை புழக்கறக்க எவ்வளோ இருக்காங்க போது. நான் போய் ஒருத்தன் அடிச்சுன்னு வச்சுக்க, என் மேல குண்டாசு போடும் இந்த அரசு அதான் செய்யும். அரசு அதிகாரம் நம்ம கிட்ட இல்லாதனால நம்ம நம்ம வந்து தவறே பண்ணாம இருந்தாலுமே நம்ம மேல வழக்கு விழுகும். புரியுதா? அதனால சரி நமக்கான காலம் வரட்டும், நீங்க எப்படி பார்த்தாலும் கைது பண்ணாதான் புரியுங்க. திருப்பி திமுக வந்துச்சுன்னா இங்க கூடிய தமிழ் தேசியர்கள், தமிழ் தேசியம் பேசக்கூடிய முகம் தெரிஞ்ச அடையாளம் தெரிஞ்ச நபர்களை கைது பண்ணி ஏதோ இதெல்லாம் குண்டாசு அடைக்க தான் போறீங்க. ஆனால் ஏர்போர்ட் புதியவர்களை வச்ச மாதிரி வைக்கதான் போறீங்க, தெரியும். நம்மகிட்ட ஆட்சி அதிகாரம் இல்லைன்னு இந்த திமிரத்தெல்லாம் பொய்ய பரப்பிட்டு இருக்கு. அதானே ஒரு தெலுங்கனாக உண்மையான ஒரு பதிவை போட்டுட்டு கமெண்ட்ல என்னுடைய நம்ம வெளியிட்ட காணொலிக்கு கமெண்ட்டை போட்டு டெலிட் பண்ணிட்டான். ஏன் பண்ண நீ? நீ சொல்லு, நீ என்ன பதிவு? மனசாட்சி தொட்டு நீ உண்மையிலே ஒரு தெலுங்கு அம்மா அப்பாவுக்கு பிறந்திருந்தீன்னா நீ சொல்லு, நீ எது டெலிட் பண்ண? என்ன சொல்றான் தெரியுமா? அந்த கமெண்ட்ல என்ன போட்டுருக்கான் தெரியுமா? நான் பார்த்துட்டேங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுக்கணும், திருப்பி உள்ள போறேன், அதாவது நோட்டிஃபிகேஷன் வருங்க நம்ம யூடியூப் ஸ்டுடியோல வந்து காட்டும். அதுல வந்து நான் உள்ள போயிட்டு என்ன போடுவேன் ஃபுல்லா முழுசா படிப்புன்னு பார்த்தா டெலிட் பண்ணிட்டான். ஸ்கிரீன்ஷாட் எடுக்க டெலிட் பண்ணிட்டான். இவன் போட்டான், அவனுக்கு நல்லா தெரியும் என்ன பதிவு போட்டாங்கிற சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அவங்க குடும்பம் மட்டும்தான், அதாவது தெலுங்கு தெலுங்கு அமைச்சர்கள், தெலுங்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், அவங்களுடைய குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்கு, நல்லா செல்வ செழிப்பா இருக்கு. பாமர தெலுங்கர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம், நாங்களாம் பெருசாலாம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களுக்கு எதுவுமே பண்றது கிடையாது அப்படின்னு சொல்லி பதிவு போடுறான். சரி, பதிவு போட்டியில ஏன் டெலிட் பண்ண? அந்த பதிவு எதுக்கு அழிச்ச? ஏன் அழிச்ச? எதற்காகடா நீ அழிச்ச? ஏன் அழிச்ச? உண்மையை சொல்லிட்டான். இவன் சொல்றது உண்மைதான். என்னுடைய தெலுங்கர்கள் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இருக்கக்கூடிய தெலுங்கர்களுடைய குடும்பங்கள் நல்லா தான் இருக்கு. ஆமா, கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் கஷ்டப்படுற தெலுங்கர்கள் இருக்குதான் செய்றாங்க. அதை தான் சொல்றமே, உண்மைதானடா. அப்ப அதிகாரத்தில் இருக்கக்கூடிய உங்களால தானே இப்ப கேட்கணும். நீ நீ அதிகாரத்தில் இருக்கியப்பா, இவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறாங்க, தெலுங்கு சமூக மக்கள் கஷ்டப்படுறாங்களேப்பா, எங்களுக்கு ஏதாவது பார்த்து பண்ணி விடுப்பான்னு யார்கிட்ட நீ கேட்கணும்? அதிகாரத்தில் இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட கேட்கணும். என்ன இதுக்கு எங்கள்கிட்ட வந்து பேசுற நீ? தமிழ் தேசியம் பேசக்கூடிய நீ பேசுற நீ எதுக்கு வன்மத்தை கேட்கிற நீ? என்ன வாள் எடுத்து கிழிச்சிருங்கிற என்ன மயிர் பேச்சுடா இது? என்னடா பேச்சுது? அப்போ உங்கால் எவன் செஞ்சாலும் சரி, அதாவது உங்க ஆளுங்க உங்களுக்கு செய்யாம இருந்தாலுமே தமிழன் தான் கிடைச்சோமா? ஏண்டா அதிகாரத்துல உங்களை விட்டுதான் பெருசுலாம் நாங்க பேசிட்டு இருக்கோம். அதிகாரத்துல தமிழர்கள் வந்து உங்களை அறியாமல் ஏத்தி விட்டாங்கிறது பேசிட்டு இருக்கோம். அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டு அவங்க உங்களுக்கு செய்யலைன்னா நீ அங்கதானே கேள்வி கேட்கணும். எப்படா நீ தமிழனை திட்டுவ? நாம் தமிழர் தான் எதிராக செயல்பட்டு எப்படா சொல்லுவ? ஆண்மர் தான் நீ பேசுற. நீ எந்தெந்த அமைச்சர் உனக்கு செய்யல, எந்தெந்த தெலுங்கு அமைச்சர் உனக்கு செய்யல, ஆண்மர் தான் பேசு நீ.
ஆண்மை இருந்தா, முதுகெலும்பு இருந்தா, நீ உண்மையிலே ஒரு தெலுங்கனா இருந்தா, சரியா, நல்ல மம்மிக்கு நல்ல டாடிக்கு நீ பிறந்திருந்தீன்னா, நீ பதிவு போட்ட நான் பார்த்துட்டேன், நான் பார்க்காம பேசலடா, நீ பேசு. எந்த அமைச்சர் எவர் நல்லா செழிப்பா இருக்காரு, எந்த குடும்பம் செழிப்பா இருக்கு, தெலுங்கர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கிறத நீ பேசுறா, பேசு, நீ பேசு. நான் உண்மையில நான் உனக்கு ஆதரவா பேசுறேன். ஆமாங்க, பாவங்க தெலுங்கர் கஷ்டப்படுறாங்க, ஒரு குடும்பம் மட்டுமே செல்வ செழிப்பா இருக்குங்க, நான் பேசுறேன் உனக்கு ஆதரவா. ஏண்டா ஒரு கட்சி, naam tamilar katchi தான் தெலுங்கருக்கு அங்கீகாரம் கொடுத்து, பிரமுகர்கள் பல சமூகத்திற்கு அங்கீகாரம் கொடுத்து, சௌராஷ்டிரர்களுக்கு அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து, அவங்களுக்கு சீட்டை கொடுத்து, அவங்களும் இங்க இருக்காங்க, இந்த மண்ணில் வாழ்றாங்க, அவங்களுக்கான உரிமைகளை பேசுவதற்கு சில வாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு ஒரு கட்சி செஞ்சுட்டு இருந்தா தமிழ் தேசிய கட்சி இருக்கக்கூடிய naam tamilar katchi தான். அப்ப இந்த கட்சியை பார்த்து நீ வன்மம் கேட்கக்கூடிய நீ உண்மையிலேயே வன்மத்தை கேட்கக்கூடியவங்க மீது என்ன இது வரைக்கும் நீ பேசியிருக்க? அவங்கள பார்த்து இது வரைக்கும் என்ன பேசியிருக்க? அப்ப எவ்வளவு பெரிய அயோக்கிய நாய்டா நீ, என்னடா நீ பெரிய இவனா நீ? இவன் பேசுறான். அப்புறம் பாருங்க இன்னொரு பதிவு, நான் உட்பட தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கும் மேலானோர், மேலானூரா அது சரி தெரியலப்பா, தெலுங்கு பையன் தமிழ் தெரியாதப்பா, மேலானூர் மாதம் சம்பளம் வாங்கினால்தான் எங்கள் வீட்டில் அடுப்பறியும் நிலையே உள்ளது. அதாவது அவன் என்ன சொல்ல வராங்கிற புரிஞ்சு தெலுங்கு தெலுங்கு தமிழ் எழுத்து உனக்கு அதனால எழுதியிருக்கான். நான் உட்பட தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து மாத சம்பளம் வாங்கினாதான் எங்கள் வீட்டில் வந்து அடுப்பறியுங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அப்போ அஞ்சு விழுக்காடு தான் நல்லா இருக்காங்க சொல்றேன்னா, நான் இதுக்கு மேலே சொன்னேன்ல, அதை பதிவு போட்டு டெலிட் பண்ணிட்டான். ஐயோ வெளிப்படையா சொல் சொல்லிட்டோம்டா, எங்களுடைய அமைச்சர் தான் நல்லா செல்வ செல்வ செழிப்பா இருக்காங்கன்னு சொல்லிட்டோம்டா அப்படின்ட்டு ஆகா டெலிட் பண்ணிட்டான். டெலிட் பண்ணிட்டு இப்படி போடுறான். நான் உட்பட யாருன்னா தெலுங்கு சொல்றான், நான் உட்பட தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு தெலுங்கர்கள் அன்றாட தினக்கூலிகளாக தான் இருக்கும், மாசம் சம்பளம் வந்தாதான் எங்களுக்கு வீட்டில் அடுப்பு எரியும் அப்படின்னு போறான். அப்ப எங்க வீட்டில் என்ன ஆட்டோமேட்டிக்கா எரிஞ்சிருமா அடுப்பு? சொல்லுங்க, ஆட்டோமேட்டிக்கா எரிஞ்சிருமா? நாங்களும் அப்படிதான் இருக்கோம். நீ இங்க வெளியூர் வெளி வெளி மாநிலத்திலிருந்து இங்க வந்து ஓங்கோல இருந்து ஆந்திரால இருந்து இங்க தெலுங்கானால இருந்து வந்து நீங்க இருக்கப்படி நீ குடிபெயர்ந்தவன். நாங்க மண்ணின் மைந்தர்கள், மண்ணின் மைந்தர்களுக்கே சோறு இல்லாம இருக்க மாட்டாங்க. அப்ப எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் தம்பி, உனக்கு உரிமை வேணும்னா உன் உரிமை கேளு. தமிழர்கள் மீது வன்மத்தை கேட்காத. விஜயநகர ஆட்சி அமைக்கணும்னா பாப்பா வாடாங்கிறேன், வா. திராணி இருந்தா, தெம்பு இருந்தா, மீண்டும் சொல்றேன் முதுகெலும்பு இருந்தா, நல்ல மம்மிக்கு நல்ல டாடிக்கு நீ பிறந்திருந்தீன்னா, நாங்க திராவிடர்கள் இல்லைன்னு எங்கிட்ட சொல்லல, எங்கிட்ட சொல்லாத, உங்க ஆளுகிட்ட சொல்ல சொல்லு. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பதவி சுகத்தை அனுபவிக்கக்கூடிய உங்க ஆளுகள்கிட்ட சொல்லி பரப்புரை செய்யும்போது தேர்தல் பரப்புரை வருதடா, பிரச்சனை வருதடா, வாடா வர சொல்றா. தென் மாவட்டத்துல ஒவ்வொரு இடத்துலயும் வந்து ஒவ்வொரு மக்களும் பேசுவாங்கல்ல உங்க ஆளுங்க, அமைச்சர்மார்கள் இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் பேசுவாங்கல்ல, இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பேசுவாங்கல்ல, பேச சொல்லு. என்ன பேச சொல்லு? நாங்க தெலுங்கர்கள், தெலுங்கு மக்களே வாக்கு செலுத்துங்கள், நாங்க தெலுங்கர்கள், நாங்க ரெட்டியார்கள், தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர்கள், எங்களுக்கு தமிழர்கள் வாக்கு செலுத்துங்கள், நாங்கள் உங்களை ஆட்சி செய்ய வேண்டும் சொல்ல சொல்றா. சொல்ல சொல்லு பாப்போம். எங்க ஆளுகளுக்கு இன்னும் சொல்றேன், கருணாநிதி அவருடைய குடும்பத்தையே இப்போ வரைக்கும் தமிழர், தமிழ் தலைவர் அவரு, அவருடைய குடும்பம் தமிழ் குடும்பம் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. இதுதான் அறியாமை. உங்க ஆளுகளை திராணி தான் பேச சொல்லு.
இங்க தமிழர்களும் கஷ்டப்படுறோம், தெலுங்கர்கள் சிலர் கஷ்டப்படுறீங்க, நாங்க தமிழர்கள் பெரும்பான்மை கஷ்டப்படுறோம். நீ எங்க நிலத்துல வந்து நீ வந்து ஆள விட மாட்டேன்னு சொல்றது அயோக்கியத்தனடா. பேசி புரிஞ்சுக்கிறியா? அயோக்கியத்தனம். அதை விட்டு எங்க மேல பழைய சுமத்தி வச்சுக்குவேன், உனக்கு ஆப்பு வைக்கிறது உங்க ஆளுதான், உங்க ஆளுவே பேசிக்க, புரியுதா? விஜயநகர ஆட்சி அமைச்சிரும். இதுக்கு காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கவே இல்லையா? இந்த காவல்துறை படத்தை கேட்போம். காவல்துறை இப்போ வரைக்கும் இந்த நபர் மீது, இந்த தெலுங்கு மீது எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலையே. ஏன்? எதுக்கு நீங்க காவல்துறையா இருக்கீங்க? தமிழ்நாட்டுல விஜயநகர ஆட்சி அமைக்கணுமா வாள் என்று இருக்குன்னு ஒருத்தர் திமிர்த்தனமா பேசுறான். சட்டம் ஒழுங்கு சந்தை சிரிக்கும் அளவுக்கு பேசிட்டு இருக்கான். இனக்கலவரத்தை தூண்டுற விதத்துல பேசிட்டு இருக்கான். உங்களுக்கு புரியுமா சொன்னா, சிலம்பரசன் எப்படி பேசினாரு நீங்க சொன்னீங்களோ அது மாதிரிதான் இவன் பேசிட்டு இருக்கான். இவன் மீது ஏன் நடவடிக்கை இல்லை? ஏன் இல்லை? நாங்க எவ்வளவு மாண்போடு பேசுறோம். இது வரைக்கும் இந்த தமிழ் தேசியவாதி வெட்டிடும் குத்திரும் ஏதாவது பேசியிருக்கோமா? எங்களுக்கு தெரியும் எங்களுடைய வரம்பு என்னங்கிறது தெரியும். நாங்க எதையுமே அதிகார நோக்கத்துல போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவையெல்லாம் எங்கள் தமிழர்களுக்கான விடிவு, தமிழ் தேசிய ஆட்சி எங்களுடைய கனவா தான். ஒரு சரியான தமிழ் தேசியவாதி அதிகாரத்தில் உட்காரும் போதுதான் தெரியும். இவங்க எல்லாம் அப்படி பேசவே முடியாது. அப்புறம் தெரியும், வரும் ஒரு நாள் வரும். அப்போ வந்து நம்ம கற்பனை பண்ணி பாருங்களேன், தமிழ் தேசிய ஆட்சி, தமிழ்நாட்டு கொடி, தமிழ்நாட்டு நாளுக்கு அந்த நாளுக்கு வந்து விடுமுறை, என்ன எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், இந்த மாதிரி தமிழர்களை வந்து விரோதமா இங்க பேசவே முடியாது. முதல்ல மேடையில் அவன் பேசிட்டு இருந்தாலே நம்ம காவல்துறை விறுவிறுன்னு போட்டு ஓங்கி ஒரு அப்பப்பி என்னடா இனக்கலவரத்தை தூண்டுற விதத்துல தமிழ்நாட்டில இருந்துட்டு தமிழர்களை ஏத்து பேசுவேடா நீ அப்படின்னு காவல்துறையை பொலேர்னு வைக்கக்கூடிய நிலை வரும். தமிழர்களை பற்றி, தமிழ் தமிழர்களை பற்றி எங்கே இழிவாக பேசினாலும் அவன் புழக்கப்படுவான் என்ற அரசாணை வெளியிடப்படும். தமிழ் தேசிய ஆட்சி வெளியிடப்படும். தமிழ்நாடு, தமிழர்கள், தமிழ் மக்கள், தமிழ் மொழி, இதை பற்றி தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி மயிரா வேணா இரு, எந்த யார வேணா இரு, இவர்களை பற்றி தமிழ்நாட்டு மாநிலத்திற்குள் யாரும் தவறாக பேசக்கூடாது. பேசினால் புழக்கப்படுவதற்கான அரசாணையை வெளியிடப்படும்டா தமிழ் தேசிய ஆட்சியில. அப்புறம் நீ பேசிடுவியா நீ? அரசாணைனா இன்னும் இன்னொரு ஒரு படி மேல கூட போய் வெளியிட வாய்ப்பு இருக்கு. எப்படின்னா, இது மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா ஒரு திருட்டு பையனை எப்படி பிடிச்சி கொடுத்தா காவல்துறை சன்மானம் கொடுக்குதோ அது போல இந்த மாதிரி தமிழ் மொழியை பற்றி பகைச்சு, தமிழ் மொழி காட்டு மிராண்டி மொழி, அது வந்து வேலை காட்டி கூட பேசாதுன்னு எப்படி ஒருத்தன் பேசுற மாதிரி அந்த நம்ம தமிழ் தேசிய ஆட்சியில் யாராவது பேசுனாங்கன்னா பொதுமக்களே புழக்கலாம் வித் எவிடன்ஸோட. உண்மையிலே அவர் பேசியிருந்தாருன்னா அந்த மாதிரி தமிழை பழிச்சு யாராவது பேசுனாங்கன்னா பொதுமக்களே வந்து எப்படி திருடனை பிடிச்சி கொடுப்பாங்களோ அது மாதிரி அடிச்சு பிடிச்சி காவல்துறை கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு விதிமுறை வரலாம், வர வாய்ப்புகள் இருக்கு. தமிழ் தேசியம், உண்மையான தமிழ் தேசியம் இங்கே நிலை பெறும் போது வரும். இன்றைக்கு நாங்கள் தமிழ் தேசியவாதி என்று சொல்லிக்கொண்டு திமுக ஜால்ரா அடிச்சிருக்கக்கூடியவங்கன்னா தமிழ் தேசியவாதி இல்லை, புரியுதா? வருண்டா அப்படிலாம் நீங்க என்ன ஆப்புறீங்கிறத நினைச்சு பார்க்கும்போது தான் கஷ்டம் ப்ரோ. வரும்.
எங்களை போன்ற இன உணர்வு கொண்ட லட்சக்கணக்கான தமிழர்கள் இங்க இருக்கார்கள். அதுல பெரும்பான்மை வெளிநாட்டுக்கு பேர்ல இருக்கு, வெளிநாட்டுல இருக்காங்க. என்ன காரணம்னா, வேலைக்கு போகும்போது அந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து தமிழர்களை எப்படி நடத்துறாங்க, அந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க, அவங்க மொழிக்கு இனத்திற்கு எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்கிறத தமிழர்கள் பாக்குறாங்கல்ல வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள். அப்பதான் தெரியுது, அப்ப அட பாவிகளா, நம்ம தமிழன்கிற உணர்வு இல்லாம இருக்கோம், தமிழ் மக்களுங்கிற ஒரு ஒற்றுமை இல்லாம இருக்குமாடா, சாதியா மதமா பிரிஞ்சிருக்குமா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு புரியுது. இங்க இருக்கக்கூடிய ஏன் புரியல? அவன் வந்து அந்த அந்த மனநிலைக்கு இன்னும் வரல, புரிதலை ஏற்படுத்தல. இங்க இருக்கக்கூடியவர்கள் திராவிடங்கிற முகமூடி போட்டு இங்க இருக்கக்கூடிய தமிழர்களை மலுமட்டை ஆக்கி வச்சிருக்காங்க. அதை உடைத்து உன்னை மாட்டி உன்னை மாதிரி ஜோக்கர்ஸ் இருக்காங்களா, ஜோக்கர் தூக்கிட்டு வந்து காமிச்சு இந்த பாரு, சிரி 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 சிரிக்கலையா, இவன் எப்படி இவனை திட்டான் பாரு அப்படின்னு ஈகோவை உருவாக்குவோம். ஈகோனா எந்த ஈகோ? இன உணர்வு ரீதியான ஈகோ. ஒரு தெலுங்கன் தமிழனை இப்படி பேசுவானாங்கிற ஈகோ இருக்குல்ல, எவ்வளவு திமிரோட அவன் பேசுவான் பாரு அப்படிங்கிற ஈகோ இருக்குல்ல, அதை தூண்டி விட்டாலே தமிழனுக்கு இன உணர்வு வரும். தமிழ் தேசியத்தை மலர வைக்க வேண்டும் என்ற உணர்வு வரும்டா. உன்னை அதுதான் பயன்படுத்திட்டு இருக்கோம். நீ இப்படியே பேசு தமிழ். நீங்க அதிகபட்சமா நாலே சமூகம் இருப்பீங்க, ஓகேவா? தமிழ்நாட்டுல நான்கு சமூகம் தான் நீங்க தெலுங்கரன் என்று பெரும்பான்மை என்று சொல்லிக்க முடியும். பெரும்பான்மை சிறுபான்மை தான். நீங்க ஆதிக்கத்துல அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நான்கு சமூகம் அதிகபட்சம் எடுத்தலாம், அரிச்சு பொறுக்கி எடுத்தா நாலு சமூகம் இருப்பீங்க. நாங்க இந்த மண்ணின் மைந்தர்கள். கண்ணு கட்டின தூரம் வரைக்குமே தமிழ் சமூகம் தான், புரியுதா? அதான் மனசு வச்சுக்க. நான்கு சமூகம் எங்க இருக்கு, நானூறு சமூகம் எங்க இருக்குங்கிறத பாத்துக்க. நீங்க நாலு பேர் ஒன்னா இருக்கீங்க, நாங்க நானூறு பேர் ஒன்னா இல்ல. ஆனா இப்ப சேர்ந்துட்டு இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு ஒரு நூத்தம்பது பேர் இரநூறு பேர் சேர்ந்துட்டோம். இன்னும் நூத்தம்பது இரநூறு பேர் இருக்காங்க, புரிதல் இல்லாம இருக்காங்க. ஒட்டுமொத்தமா நாங்க சேரும் போது, தமிழர்களாக ஒன்றிணைஞ்சு தமிழ் தேசிய புரிதல் வரும்போது, நீ பேசுங்கிற ஒரு எண்ணமே உனக்கு கனவுல வராதுடா தமிழ் தேசிய ஆட்சியில. அதற்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம். கொஞ்சம் அடக்கி வாசிச்சுக்க, உன்னெல்லாம் குறிச்சு தான் வச்சிருக்கோம். இவனா யாருவன்? ஓ தம்பி பேசிட்டு பேசிட்டு பாத்துக்கிறோம். தமிழ் தேசிய ஆட்சி வரட்டும், சட்ட ரீதியா அவன் மேல எப்படி நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்துக்கிறோம். வன்முறை கலாச்சாரத்துக்கு நாங்கள் போறோம் இல்லப்பா, எல்லாமே சட்ட ரீதியா தான். யாரையும் வெட்டு குத்துன்னு சொல்லவே மாட்டோம். ஏன்னா வெட்டிட்டு குத்திட்டு யார் ஜெயில போய் உட்கார்றது எங்கால தானே. அந்த வேலை செய்யறதுக்கு நாங்கள் இல்லை, காவல்துறை பார்த்துக்கிறோம். காவல்துறை தன் கடமையை செய்யும். இன்றைக்கு செய்யல. சிலம்பரசன் என்றால் காவல்துறை தன் கடமை செய்கிறது. இந்த மாதிரி தெலுங்கு பையன் என்றால் காவல்துறை தன் கடமை செய்ய தவறி விட்டுறது. ஏன்னு தெரியல. ஏனென்றால் அதிகாரம் தமிழர்கள்ட்ட இல்லை. தமிழர்கள்ட்ட வரும்போது காவல்துறை சிறப்பாக தன்னுடைய கடமை செய்யும். அன்றைக்கு உண்மையிலேயே நம்ம எல்லாரும் சேர்ந்து காவல்துறைக்கு ராயல் சல்யூட் இருப்போம். ஒரு பார்க்கலாம், மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.